Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு திடீர் திருப்பம் தரும். நல்லதொரு திடீர் திருப்பம் வரும். உன் சாயப்பா சொல்வதை கேள். நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை செய்தாலும் அது உனக்கு திரும்பி வந்து சேரும். நீ நல்லதை செய், உனக்கு நல்லது திரும்பி வரும். நீ கெட்டதை செய்தால் அதே கெட்டது உனக்கு திரும்பி வரும். புரிகிறதா? வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி செல்ல வேண்டும். சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நல்லதொரு மாற்றம் நிகழும். உன்னை நீ மாற்றிக்கொள்ளும் போது உன் வாழ்க்கையும் உன்னை பின்பற்றி மாறும். புரிகிறதா? உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். உன் வாழ்வில் நிகழ்பவைக்கு நீயே பொறுப்பு என்று முதலில் உணர வேண்டும். நேற்று, இன்று, நாளை என இவை மூன்றுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுதான். ஒரே சமயத்தில் இருவேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது. உண்மைதானே? உன் சிந்தனை, எண்ணம் எப்போதுமே பிரதிபலிக்க வேண்டும். உன் பின் காலத்தையே நீ பார்த்து கொண்டிருந்தால் உன்னுடைய நிகழ்காலம் உன்னை விட்டே போய்விடும். இந்த நொடி உனக்கான நொடி. இந்த வாழ்க்கை, இந்த நிமிடம், இந்த நாள், இது உன்னுடைய நாள். அதை நீதான் வாழ்ந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டால் வாழ்க்கை திருப்பி வராது. நான் சொல்வதை கேட்டு நடப்பாய்தானே என் செல்லமே? ஏனென்றால் இதெல்லாம் கர்மாக்களை அடிப்படையாக கொண்டிருக்கும் விதிகள். உன் சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுகமாகவே பயணித்து உனக்கு எதிர்பார்க்காத நேரத்தில் கொடுப்பதுதான் கர்மா. நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம்தான் நிர்ணயம் செய்கின்றது. புரிகிறதா? உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும் என்பதை உன் மனம் முடிவு செய்கிறது. உன்னுடன் யார் இருக்க முடியும் என்பதை கூட நீ நடந்து கொள்ளும் விதம்தான் முடிவு செய்கிறது. நீ எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் உனக்கான உள்ள தன்னம்பிக்கையை மட்டும் தொலைத்து விடாதே. இதை நான் உன்னிடத்தில் பலமுறை கூறியிருக்கிறேன். எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் தொலைத்து விடாதே என்று. ஏன் உன்னை வெறுத்தவர்களை உன் மனதில் வைத்திரு, நினைவில் வைத்திரு. நீ எவருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை முதலில் உணர்ந்து கொள். திறமையின் உச்சத்திற்கு சென்று உலகத்திற்கு உன்னை அறிமுகம் செய்ய தெரிந்து கொள். ஏன் உன்னிடத்தில் திறமைகள் இல்லையா?
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தனித்தனி ஆற்றல் உண்டு. அந்த ஆற்றலை வெளிக்கொண்டு வா. இந்த உலகத்திற்கு உன் ஆற்றலை வெளிப்படுத்து, தைரியமாக வெளிப்படுத்து. நிச்சயமாக அது உன்னை பிரகாசமாக உன்னை ஜொலிக்க வைக்கும். அந்த திறமை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான திறமைகள், ஆற்றல்கள் இருக்கத்தான் செய்கிறது. அதை முதலில் உனக்கென்ன ஆற்றல் என்பதை முதலில் நீ உணர்ந்து அதை வெளியில் கொண்டு வர வேண்டும். தான் முழு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உன் வெற்றியை ஏற்க முடியாமல் வெட்கப்பட்டு அவர்கள் தலைகுனியட்டும் உன் திறமைகள் வெளிக்கொண்டு வரும் சமயத்தில். ஏனென்றால் காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை வைத்திருக்கும். இன்று உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதற்கு பிறகு ஒரு இன்பம் நிச்சயமாக இருக்கு என்பது அதில் தெளிவாக தெரிந்திருக்கும். அந்த துன்பத்தில் ஒளிந்திருக்கும் அந்த இன்பத்தை நீ முதலில் வெளியே கொண்டு வர வேண்டும். துன்பத்தை எப்படி கையாள வேண்டும் என்று தெரிந்து கொண்டாலே போதும். அந்த பிரச்சனையை எப்படி முடிவு செய்து விடலாம் என்ற திறமையோடு, மன துணிவோடு, நேர்மறை எண்ணங்களோடு நீ செயல்பட்டால் நிச்சயமாக அந்த துன்பத்திலிருந்து நீ வெளியே வந்து விடுவாய். அதில் கற்ற பாடத்தை அடுத்து எந்த ஒரு பிரச்சனையிலும் நீ இலகுவாக அதை கையாள உனக்கு தைரியம் கிடைத்துவிடும். அது வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் உன் கடமையை மட்டும் செய். யார் உன்னை பாராட்டினாலும் பாராட்டவிட்டாலும் கவலைப்படாதே. உன் திறமையும் நேர்மையும் வெளிப்படும் போது பகைவனும் உன்னை மதிக்கத் தொடங்கி விடுவான். அதுதான் சொல்கிறேன், உன் திறமையும் நேர்மையும் வெளிப்படும் போது உன்னுடைய பகைவனும் உன்னை மதிக்கத் தொடங்கி விடுவான். ஒரு மடங்கு திறமை, இரு மடங்கு தேடல், மூன்று மடங்கு பொறுமை என்ற விகிதத்தில் உன்னை நீ தயார்படுத்தினால் மட்டுமே உன் லட்சியத்தின் இலக்கை நீ அடைய முடியும் என்பதை முதலில் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வரியை திரும்பவும் ஒரு முறை உனக்காகச் சொல்கிறேன். ஒரு மடங்கு திறமை, இரு மடங்கு தேடல், மூன்று மடங்கு பொறுமை. இந்த ஒரு விகிதத்தில் உன்னை நீ தயார்படுத்தி கொண்டால் உன் லட்சியத்தின் இலக்கை நீ இலகுவாக அடைய முடியும் என்பதை நீ நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, உன் சோகங்களை பகிர்வதற்கும் உன்னுடைய திறமைகளை வளர்த்து கொள்வதற்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு துணை தேவைப்படுகிறது. வாழ்க்கையில் உனக்கு யாரும் துணை இல்லை என்று வருந்தாதே. வாழ்க்கையில் உனக்கென்று யாருமே இல்லை என்று வருத்தப்படாதே. எப்போதும் எந்த நிலையிலும் உன் சாயப்பா நான் உன்னுடனே தானே இருப்பேன், இருக்கிறேன், இருந்து கொண்டிருக்கிறேன்.
தைரியமாக போராடு என் செல்லமே, தைரியமாக போராடு. நிச்சயம் வெற்றி பெறுவாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் செல்ல குழந்தையே, என்னை நன்றாக உற்றுப்பார். நிச்சயமாக நாளைய பொழுது நிச்சயமாக உன் கையில் ஒன்று கிடைக்கும். என்னுடைய அறிவுரையை கேட்கும் என் செல்ல பிள்ளைகளுக்கு, என்னையே முழு மனதாக முழு நம்பிக்கையுடன் இருக்கும் என் செல்ல குழந்தைகளுக்கு நல்லது செய்து நிச்சயமாக செய்து கொண்டிருப்பேன். கவலைப்படாதே. நீ எங்கு தேடினாலும் மனதார சாயி சாயி என்று உன் பிரார்த்தனையை மட்டும் விட்டுவிடாதே. நம்பிக்கை சிறிதளவு கூட குறையக்கூடாது. என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை, நம்பிக்கை பொறுமை தாரக மந்திரமாக இருக்கும் என் செல்ல பிள்ளைகளுக்கு அதை நீ பின்பற்றினாலே போதும். உன் வாழ்க்கையில் நீ வெகு விரைவில் நீ நினைத்ததை, நீ கேட்டதை எல்லாம் உன் சாயப்பா நான் தந்து விடுவேன். ஆம் செல்லமே, நிம்மதியாக தூங்கு. நாளை திடீர் திருப்பம் தரும் என்றுதான் உன்னிடத்தில் சொன்னேன். நிச்சயமாக நடக்கும் நல்லதொரு திருப்பம் உனக்கு நிச்சயமாக உண்டு என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. கவலைப்படாதே. நீண்ட நாட்களாகி தூங்கு, நிம்மதியாக தூங்கி என் செல்ல குழந்தை தூங்கி பல நாட்களாகிறது. கவலைப்படாதே. நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.